ஓடிஐ சீரிஸ் தோத்தவனே கடைசி மேட்சையும் உங்களுக்காண்டி விட்டு கொடுத்துருவோம்னு நினைச்சீங்களா? அப்படிலாம் விட முடியாதுமா. உங்களை எப்படி புரட்டி எடுக்கிறோம் பாருங்க. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் ஸ்ரீலங்கா நியூசிலாந்தை ரொம்ப அசால்ட்டா இன்னைக்கு வீழ்த்திருக்காங்க. இன்னைக்கு மேட்ச்ல ஸ்ரீலங்கா தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. இவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் சூப்பரா வந்து இருந்துச்சுங்க. பத்தும் நிசங்காவும் பெர்னாண்டோவும் நல்லா வந்து விளையாண்டாங்க. அறுபது ரன் வரைக்கும் விக்கெட்டே போல ஒரு கட்டத்துல. ஆனா பெர்னாண்டோ வந்து அவுட் ஆயிட்டாரு. இவர் அவுட் ஆனதுக்கு அப்புறம் குசால் மெண்டிஸ் வந்து அடுத்து நாங்க போடுறோம் பாருங்க பார்ட்னர்ஷிப் அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. குசால் மெண்டிஸ்லாம் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பினாரு. அப்படியே இவங்களோட இன்னிங்ஸ் கண்டினியூ ஆகும் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு கட்டத்துல குசால் மெண்டிஸ் வந்து அவுட் ஆயிட்டாரு. இவர் அவுட் ஆனா என்னப்பா, இன்னொரு மெண்டிஸ் நான் இருக்கேன்ல அப்படின்னு அப்பதான் கமிண்டு மெண்டிஸும் திரும்ப பத்தும் நிசங்காவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. பத்தும் நிசங்கா அறுபது ரன்னுக்கு மேல எடுத்து பட்டையை கிளப்பியிருந்தாரு. அப்பதான் இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது ஒரு கட்டத்துல கமிண்டு மெண்டிஸ் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பத்தும் நிசங்காவும் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. சரி, இவங்க ரெண்டு பேரோட விக்கெட்டையும் நியூசிலாந்து வந்து எடுத்துட்டாங்க, இனி அவ்வளவுதான், ஸ்ரீலங்கா காண்டி விளையாட யார் இருக்கா, கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஸ்கோர் கண்டினியூ ஆக போகுது அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அப்பதாங்க ஜனித்லி அங்க இருந்துகிட்டு, எப்பா நான் இருக்கிற வரைக்கும் அவ்வளவு ஈஸியா விட்டுருவேனா, எல்லாரும் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சா நானும் ஹாஃப் செஞ்சுரி அடிப்பேன்ல, நான் எப்படி விளையாடுறேன்னு பாருங்கன்னு மனுஷன் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. இதனால ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் ஐம்பது ஓவர் முடிவுல இருநூத்தி தொண்ணூறு ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, ஸ்ரீலங்கா இவ்வளவு ரன் எடுத்திருக்காங்க, கண்டிப்பா இந்த மேட்ச்ல நியூசிலாந்தும் டஃப் கொடுத்து இந்த மேட்சை வின் பண்ணி ஸ்ரீலங்காவை ஒயிட் வாஷ் பண்ணதான் ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். ஆனா இந்த மேட்ச்ல நடந்ததே வேறங்க. வில்லியங்கும் ரச்சின் ரவீந்திராவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா தீக்ஷனா வந்து வில்லங்கோட விக்கெட்டை எடுத்து ஆரம்பிச்சு வச்சாருங்க. அதுக்கப்புறம் நியூசிலாந்துக்கு எப்படி விக்கெட் போச்சுன்னே தெரியல, சும்மா சீட்டு கட்டு மாதிரி ரச்சின் ரவீந்திரா, டேரி மிச்சல், பிலிப்ஸ்ன்னு சொல்லி அடுத்தடுத்த விக்கெட் வந்து போக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கட்டத்துல நியூசிலாந்துக்காண்டி சாப்மேன் மட்டும்தான் வந்து போராடி எண்பத்தோரு ரன் எடுத்து நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. ஆனா அவர்னாலே ஒன்றும் பண்ண முடியலங்க. கடைசியில அவரும் வந்து அவுட் ஆயிட்டாரு. இதனால நியூசிலாந்து இன்னைக்கு நூத்தி ஐம்பது ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்சை ஸ்ரீலங்கா நூத்தி நாற்பது ரன் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணி இமாலய வெற்றியை வந்து அடைஞ்சிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்சை ஸ்ரீலங்கா வின் பண்ணிருக்காங்க அப்படின்னா இதுக்கு காரணம் இவங்க பேட்டிங்ல கொடுத்த ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் தான். ஏன்னா பேட்டிங்ல வந்து கிட்டத்தட்ட மூணு பேட்ஸ்மேன்ஸ் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பியிருக்காங்க. ஸோ இதனாலதான் ஸ்ரீலங்கானால இவ்வளோ பெரிய ஒரு ஸ்கோரை வந்து கொடுக்க முடிஞ்சுச்சு. அதே மாதிரி பவுலிங்லையும் ஸ்ரீலங்கன் பவுலர்ஸ் மிரட்டி விட்டுட்டாங்க. பேசி வச்ச மாதிரியே, இதோ பாருப்பா, நீ மூணு விக்கெட் எடுக்கணும், நீ மூணு விக்கெட் எடுக்கணும், நான் மூணு விக்கெட் எடுப்பேன், மூணு விக்கெட் மேல யாரும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஸ்ரீலங்கன் பவுலர்ஸ்குள்ள பேசி வச்சுட்டாங்க போல. அதுக்கு தகுந்தாப்புலதான் தீக்ஷனா, ஈசான் மலிங்க, அசிதா பெர்னாண்டோன்னு சொல்லி மூணு பேருமே ஆள் ஆளுக்கு மூணு விக்கெட் எடுத்து பட்டையை கிளப்பிட்டாங்க.
இதனாலதான் நியூசிலாந்தை இவ்வளோ வேகமா வந்து அலௌட் பண்ண முடிஞ்சுச்சு. இப்ப இதை வந்து பார்க்கும்போது என்ன வைத்தறிச்சலா இருக்கு அப்படின்னா, ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் கடைசி மேட்ச் அப்ப மட்டும் சரியான நேரம் பார்த்து ஃபார்முக்கு வந்து ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. டி டுவெண்ட்டி சீரீஸ்ல இதே தான் வந்து ஆச்சு. இப்போ ஓடிஐ சீரீஸ்லயே அதே தான் வந்து ஆயிருக்கு. டி டுவெண்ட்டி சீரீஸ்ல அப்படிதான் ஃபர்ஸ்ட் டைம் new zealand வந்து சீரீஸை வின் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் மூணாவது டி டுவெண்ட்டி மேட்ச்ல நாங்க சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்போம் அப்படின்னு ஸ்ரீலங்கா நியூசிலாந்தை வந்து வீழ்த்திருந்தாங்க. அதே மாதிரிதான் இப்போ ஓடிஐலையும் கடைசி மேட்சை வந்து வின் பண்ணிருக்காங்க. இனிமேல் வரப்போற மேட்ச்ல ஸ்ரீலங்கா என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.